Udumalapettai பகுதியில் அமைந்துள்ள அமராவதி அணையிலிருந்து இன்றைக்கு தண்ணீர் திறப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கின்றார்கள். அந்த வகையில இன்றைக்கு தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது சுமார் ஏழாயிரத்தி ஐநூத்தி இருபது ஏக்கர் இந்த போகத்தில் பாசனம் பெற இருக்கின்றது. பொதுவாக இதை பழைய ராஜவாய்க்கால் என்று சொல்லக்கூடிய வகையில பல்வேறு கிளை வாய்க்கால்களான ராமகுளம், கல்லாபுரம், குமரலிங்கம், சர்க்கார் கண்ணாடிபுதூர், சோழமாதேவி, கனியூர், கடத்தூர் மற்றும் காரத்தொழுவு என்கிற வகையில அந்த கிளை வாய்க்கால்கள் அமைந்துள்ள பகுதியில சுமார் ஏழாயிரத்தி ஐநூத்தி இருபது ஏக்கர் பாசனம் பெற இருக்கின்றது. ஓரளவுக்கு தண்ணீரும் அணையில இருப்பு இருக்கிறது. ஏறத்தாழ தொண்ணூறு அடி கொள்ளளவு கொண்ட இந்த அமராவதி அணையில ஏறத்தாழ எண்பத்தி மூணு அடி தண்ணீர் இப்பொழுது கையிருப்பு உள்ளது. இயற்கை ஒத்துழைப்போடு இதை இந்த பாசனத்திற்கு பெறக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் அரசின் சார்பில். எனவே அந்த வகையில சிக்கனமாகவும் முறையாகவும் இதை பயன்படுத்தி நல்ல விளைச்சலை பெறுவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அமராவதி மெயின் கனாலில், அதாவது பிரதான வாய்க்காலில் தண்ணீர் வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஒரு இருபதாம் தேதி வாக்கில் அவர்களுக்கும் தண்ணீர் திறப்பதற்கு நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இந்த வகையில உரிய நேரத்தில், இன்னும் சொல்ல போனால் ஓரளவுக்கு முன்கூட்டியே இந்த ஆண்டு இந்த தண்ணீர் விவசாயிகளுக்கு பயிர்களுக்கு பாசனம் செய்வதற்காக பாசனத்திற்காக விடுவது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. எனவே அந்த வகையில் அதுக்கு உத்தரவிட்ட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விவசாயிகள் சார்பில், மக்களின் சார்பில்.